சென்னையில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் நிதியமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ப்ளஸ் டூ முடித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும், அதே போன்று டிகிரி முடித்திருந்தால், பட்டப்படிப்பு முடித்திருந்தால் ஐம்பதாயிரமும் அரசவரம் தங்கமும் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த இடத்தில் வழங்கப்பட்ட தங்கம் என்று பார்த்தால் ரெண்டரை கிலோ தங்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. மொத்தம் ரெண்டரை கோடி அளவிற்கு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது.
சார், இப்ப நாலு கிராம் கொடுக்குறீங்க, எட்டு கிராம் வந்து ஏற்கனவே முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. எட்டு கிராம் எப்ப கொடுக்க போறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்கோயிங் ஸ்கீம். இது இந்த ஸ்கீம் தொடரும் தொடரும் என்று சொல்லும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து திருமணத்திற்கு முன்பாக அப்ளை பண்ணி, அதாவது அப்ளை செய்து, அதாவது விண்ணப்பம் பெறப்பட்டு விண்ணப்பித்து அதன் அடிப்படையில் ஆய்வு செய்து அந்த அடிப்படையில் வந்து தகுதியுடைய நபருக்கு கொடுக்கப்படுகின்றது. எனவே அந்த திட்டம் வந்து தொடரும். எனவே அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எனவே அந்த எட்டு கிராம் திட்டமும் வந்து அரசு ஆணை பிறப்பிட்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற திட்டம் தொடரும்.
இப்ப நேற்று வந்து காஞ்சிபுரத்தில் பேசின ஓ பன்னீர்செல்வம் இடைத்தேர்தல், அதாவது உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாகவே பொது தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசு என்றென்றும் தொடர வேண்டும் என்ற வகையில்தான் இன்றைக்கு ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் கழகத்தில் உள்ள அத்தனை பொறுப்பாளர்களும் அதே போன்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவரும் விரும்புவது. எனவே தான் இன்றைக்கு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு நல்ல வழியிலே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு எல்லா தரப்பட்ட மக்களையும் அம்மா அவர்கள் கனவுகள் நனவுகள் என்ன நினைத்தார்களோ, என்ன கனவு கண்டார்களோ அந்த கனவையும் நனவும் நனவாக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மட்டுமல்ல அதன் பிறகு மக்களை சந்தித்து மீண்டும் அம்மா ஆட்சி அரியணை ஏற்ற வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்த எண்ணத்துக்கு மாறாக இரண்டு சதவீதம் பேரை மட்டுமே வைத்து கொண்டிருக்கின்ற திரு ஓபிஎஸ் அணியினர், திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த கருத்தை சொன்னது மிகவும் விஷமத்தனமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் அப்போது அம்மாவுடைய ஆட்சி தொடரவில்லை என்பதுதான் அவருடைய அடித்தளத்தில் இருக்கின்ற எண்ணமாக இருக்கின்றது. நிச்சயமாக அவருடைய கூற்றை எந்த ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் சரி, அதே போன்று கழக நிர்வாகிகளும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தான் தேர்தல் வரும், மீண்டும் அம்மா ஆட்சி மலரும்.
இரு அணிகளும் பேச்சுவார்த்தைக்கான கதவு இன்னும் உங்க பக்கம் திறந்திருக்கா?
நான் பலமுறை ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், சிறுதுளி பெருவெள்ளம் என்ற ஒரு பழமொழியை நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். யாரையுமே நாம் வந்து இழக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நம்முடைய அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்த வழி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கற்றுக் கொடுத்த வழி, நம்முடைய அம்மா அவர்கள் கற்றுக் கொடுத்த வழி, அந்த வழியிலே அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற வகையிலே தான் நாங்கள் அதை வந்து இன்னும் வந்து யார் வந்தாலும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் இடையிலே இப்படிப்பட்ட ஒரு விஷமத்தனமான கருத்துக்கள், அம்மாவுடைய ஆட்சி தொடரக்கூடாது என்ற அந்த நச்சுத்தன்மையான வாய்ந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது தான் மிகவும் ஒரு ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இருப்பினும் அவர்கள் வந்தால் கூட ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
தொடர்ச்சியா வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க சார். தமிழக அரசு வந்து செயலிழந்திருக்கு, எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து பண்ணல, போராட்டம் மக்கள் போராட்டம் தொடர்ச்சியா அவங்க தான் குற்றம் சாட்டுறாங்க.
யார் சொன்னா?
மாஃபா பாண்டியராஜன் பேசும்போது பேசியிருக்காரு, இந்த மாதிரியான தொடர்ச்சி அவங்க குற்றச்சாட்டு. இப்ப வந்து மருத்துவ மாணவர்களுடைய போராட்டம், குடிநீர் பிரச்சனை, இந்த மாதிரியான நடவடிக்கை தொடர்ந்து இருக்கு, எதுக்குமே நடவடிக்கை எடுக்கல.
ம் இப்போ ஏற்க ஏ இப்போ நீங்கள் ம மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றார்கள். அம்மாவுடைய ஆட்சியை பொறுத்தவரை அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், சட்டம் ஒழுங்கு, அதே போன்று மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் அந்த எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே அம்மாவுடைய அரசுடைய செயல்பாடு இருக்கின்றது. எனவே ஒரு சிலர் அந்த கூற்றை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கூறப்படுகின்ற கருத்து. எனவே அதை அதை ஒதுக்கி புறந்தள்ளிவிட்டு நம்முடைய நாம் நம்முடைய கடமை நாம் செய்வோம் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இங்கே கூட இந்த நிகழ்ச்சி மூன்றாம் நாளாக சென்னையில் நடக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் அழைத்து கொண்டு வந்து இங்கே வந்து இந்த இது போன்ற மக்கள் நல மக்கள் நலத்திற்கு பயன்படுகின்ற வகையிலே அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இந்தியாவில் இல்லாத அளவிற்கு எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒரு சோசியல் வெல்ஃபேர், அதாவது சமூகத்திற்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் காணக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது அம்மாவுடைய அரசான நம்முடைய அரசை தான் சொல்ல வேண்டும். எனவே தான் அதில் எல்லளவும் உண்மையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், ஓபிஎஸோட டிமாண்ட், ஃபர்ஸ்ட் டிமாண்ட் வந்து நீதி விசாரணை, மரணத்துல நீதி விசாரணை வேணும்னு இருந்தாங்க. அதே நேரத்துல கர்நாடக மாநில செயலாளர் புகழேந்தி வந்து மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் பொதுச் செயலாளரின் உத்தரவுப்படி விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த புகைப்படங்கள் எப்போது வெளியிடப்படும்?
இப்போ வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல எழுபத்தைந்து நாள் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். திரு ஓபிஎஸ் அவர்கள் அப்பொழுதே இது பற்றி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுது நடவடிக்கை எடுக்காமல் இப்பொழுது அவர்கள் சொல்வது என்பது நிச்சயமாக அந்த சந்தர்ப்பவாதத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக சந்தர்ப்பவாத அரசியல் வரலாற்றிலே என்றைக்கும் அது எடுபட்டதாக வரலாறு கிடையாது. அது வந்து காலத்தோடு கால வெள்ளத்திலே அது அடித்து செல்லப்படுகிற நிலைதான் ஏற்படும். புகழேந்தியை பொறுத்தவரை அந்த கேள்விக்கு அவரிடத்தில் தான் நீங்கள் பதில் கேட்க வேண்டும்.
சார், நேற்றைய தினத்துல பேசின நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு மாதங்களா தமிழக அரசு செயல்படாத அரசா இருக்குன்னு நேரடியாக குற்றச்சாட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் முதற்கொண்டு பட்ஜெட்டில் எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு அளவுக்கு ஒதுக்கீடு செய்து ஒரு சமூக நீதி காக்கின்ற அரசு நம்முடைய அரசு என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் ம மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்கின்ற அந்த ஒரு செயல், அந்த ஒரு குற்றச்சாட்டெல்லாம் நிச்சயமாக மக்கள் மத்தியில் எடுபடாது.
சார், பட்ஜெட் தாக்கல் பண்ணியாச்சு. மானிய கோரிக்கை மீதான விவாத கூட்டம் இன்னும் நடைபெறாம இருக்கு. எப்ப தொடங்கும் சார்?
மானிய மானிய கோரிக்கை கோரிக்கை குறித்தான அந்த விவாத நாள் மாண்புமிகு பேரவைத் தலைவரால் அறிவிக்கப்படும். அறிவிக்கப்படும் போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
சார், விஜயபாஸ்கருடைய இல்லத்துல ரைடு நடந்தது. அதன் பிறகாக பிஜேபிக்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் முதல்வரும் செயல்படுறாங்க அப்படின்னு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அமைச்சரவை கூட்டத்தில் முதல்வரும் பிஜேபி விமர்சனம் செஞ்சு பேச வேணாம்னு சொன்னதாகவும் தகவல் இது என்ன?
அதாவது அதாவது கற்பனைகளுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது. செயல் தலைவராக அவர் இருந்து கொண்டு அவர் ஏதோ செயல்படுவது போல வந்து காட்டி கொண்டிருக்கிறார் என்று தான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். அவரும் வந்து இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லின்னு இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க. அதனால் துரைமுருகன் அங்கங்கே போய் ஆறு மாதத்தில் எலெக்ஷன்றாரு. நிச்சயமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் எலெக்ஷன் வரும். அதனால் அவர் திமுக தொண்டர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து உசு பேத்து விட்றதுக்கு, அவர் கொஞ்சம் உற்சாகப்படுத்துறதுக்கு வேணால் இப்படி குறை சொல்லாம ஒழிய நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உறுதியாக சொல்லுகின்றோம், ஆணித்தரமாக சொல்லுகின்றோம், எல்லோருக்கும் சொல்லுகின்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் சட்டமன்ற தேர்தல். மீண்டும் மக்களை சந்தித்து நாங்களே ஆட்சிக்கு வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.